Now I request Swaruparani Madam to share her experience about uh, a magazine, Music Fest.
ஆக்சுவலாக என் பேர் ஸ்வரூபராணி, சென்னை. எப்படி இருந்தது மியூசிக்? ஆக்சுவலாக வந்து டூ இயர்ஸாக வந்து நான் வந்து மேம் கிட்ட கற்றுக்கிட்டேன் ஆன்லைனில் வந்து. நான் வந்து தியான பிரபஞ்சம் அந்த தமிழ் மேகசைனுக்கு வந்து பப்ளிஷர் அண்ட் எடிட்டராக இருக்கேன். இது பத்ரிஜி அவர்கள் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதை பார்த்துக்கணும்னு சொல்லி. அதனால அந்த மேகசைன் பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி மாஸ்டர்ஸ் பண உதவி ஆகட்டும், ஆர்டிகல்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் கூட என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த தமிழ் மேகசைன் வந்து நான் பிறந்தது வளர்ந்தது வந்து ஆந்திரால. ஆனால் மேரேஜ் ஆனப்புறம் தான் நான் வந்து தமிழ்நாடுக்கே வந்திருக்கேன். ஆனால் என்னால் கூட அந்த தமிழ் மேகசைன் பண்ண முடியறது அந்த பத்ரிஜி நம்பிட்டார். அதனால வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. முழுசாக வந்து நான் பண்ணுறேன்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் நான் எதுவுமே பண்ணலை, அவர் தான் பண்ண வைக்கிறாரு. ஜஸ்ட் நான் டூலாக வந்து அதுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ரொம்ப அற்புதமாக அந்த தியான பிரபஞ்சம் அந்த தமிழ் மேகசைன் நல்லா ரீச் ஆகுது எல்லாருக்குமே வந்து. இப்போ ஷாப்ஸில் வச்சா கூட அது வந்து சேல் ஆகுறது. எங்கேன்னா அந்த ஷாப்பில் நான் ஒரே ஒரு ஷாப்பில் வச்சுருக்கேன். அது எங்கள் ஸ்ட்ரீட் பக்கத்தில் மண்ணாடின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மோஸ்ட்லி வந்து முஸ்லிம்ஸ், அங்கே full and full non vegetarians. அங்கே வந்து ஃபோர் ஃபைவ் புக்ஸ் வந்து சேல் ஆனால் கூட எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த புக்கு அங்கே இருந்தாலே அந்த ஸ்ட்ரீட் மாறிடும் என்ற நம்பிக்கை கூட எனக்கு இருக்குது. அதனால நான் சொன்னேன், சேல் ஆகுதோ இல்லையோ நீங்கள் அந்த புத்தகம் வந்து அந்த கவுண்டரில் அப்படியே இருக்கணும், நான் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதனால அவங்க வந்து அந்த புக்கு வந்து அங்கே தான் வச்சுருப்பாங்க. அது இப்போ வந்து ஒரு four five books just two மந்த்ஸாக தான் நான் கொடுக்குறது. ஃபோர் ஃபைவ் புக்ஸ் வந்து சேல் ஆகுது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அற்புதம் எனக்கு. தியான பிரபஞ்சம் புத்தகம் ஒரு ஒரு புத்தகம் வரும்போது வெளியில் ஒரு பகவத்கீதை வெளியில் வருது என்ற எண்ணமே என்னை உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த அளவுக்கு ஆர்டிகல்ஸ் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அந்த அளவுக்கு மாஸ்டர்ஸ் வந்து உதவி பண்ணுறாங்க. ஒரு ஆர்டிக்கல் வெளியில் வரணுமனால எவ்வளோ கஷ்டம்ன்றது, ஒரு புக்கு வெளியில் வரணுமன்னா எவ்வளோ கஷ்டம்ன்றது இப்போ நான் அனுபவிச்சாதான் எனக்கே தெரியுது, புரியுது. அதனால எப்பவுமே அதனால தான் பத்ரிஜி சொல்லுவார், வசுதைக்க குடும்பம். இந்த வசுதைக்க குடும்பத்தில் இருந்தாதான் நம்ம வந்து வளர்ச்சின்றது அதிகமாகும். நம்ம தனியாக பண்ணோம்னா நம்மளால சாதிக்க முடியாது. அதே எல்லாரோட இந்த வசுதைக்க குடும்பத்தில் நம்ம ஹெல்ப் வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த ஈகோன்றது மட்டும் பக்கத்தில் வச்சு, பக்கத்தில் இல்லை தூரமாக வச்சுட்டு எல்லாரும் கூட நம்ம பழகிட்டோம்னா நம்ம சாதிக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள ஒரு பலமான நம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கை மூலமாக தான் நான் வந்து இந்த வேலை செஞ்சிட்டே இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து செய்கிறது. யார் வீட்டில் பார்த்தோம்னா ஒரு ஆஃபீஸ் இல்லை, வீடு தான் ஆஃபீஸ், வீடு தான் பேக்கிங். எல்லா சின்ன பசங்க வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்க அந்த மேக்சின்.
நான் மியூசிக் ஃபெஸ்ட் மேக்சைன் வந்து கண்டிப்பாக இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து மேக்சைன் இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு வந்து five hundred rupees, six books வரும், பை மந்த்லி புக். டூ இயர்ஸ்க்கு வந்து தௌசண்ட் ருபீஸ். மேக்சைன் வந்து ஸ்டால் வச்சுருக்கோம். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இல்லாட்டி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்காவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். மியூசிக் ஃபெஸ்ட் மியூசிக் ஃபெஸ்ட்னாலே வந்து ஒரு சந்தோஷம். எதுக்கு சந்தோஷம்னா மியூசிக் அண்ணாலே உள்ளே வந்து தாண்டவமே நடக்கும். எனக்கு மியூசிக் அண்ணாலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப தூரம். ஐயோ பாட்டு பாடணுமா, நான் வந்து பாட்டு பாட மாட்டேன், வாயை திறக்க மாட்டேன்னு சொல்லி நான் அப்படி இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பாட்டு கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு பாடுறேன். அது ஃபிஃப்டி பர்சன்ட் பாடுறேன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் பாடுறேன்னா அது எனக்கு தேவையில்லை, பட் எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதே மாதிரி வீணை மேரேஜுக்கு முன்னாடி வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு வருஷம், எதுக்கு கல்யாணத்துக்கு பையன் பார்க்க வந்தாங்கன்னா வாசிக்கணும், இல்லாட்டி பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த வீணை வந்து இப்போ இந்த அளவுக்கு யூஸ் ஆகுது எனக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விட்டு விட்டு தான் நான் கற்றுக்கிட்டே இருக்கேன். இப்போ மேம் கிட்ட வந்து டூ இயர்ஸ் கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து பிஹெச்டி, நான் டென்த் கிளாஸு, அந்த மாதிரி இருக்கும் வீணையில் டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு வந்து பிக்கப் பண்ணிக்க முடியல அவங்க சொல்கிறது. சரி நமக்கு வந்து திருப்பி பேசிக்கில் வந்து நம்ம போகணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட பொண்ணு ஜனனி கிட்ட நான் வந்து கற்றுக்கிட்டே இருக்கேன். இப்போ மியூசிக் அண்ணாலே வந்து நான் எப்போவுமே வந்து கீர்த்தனை கூட வாசிப்பேன். வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வீணை எடுத்துகிட்டு வரும்போது வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஐயோ என்னடா யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இல்லைன்னா மாஸ்டர் சொல்கிறாங்க நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி. அந்த போஷ் ரொம்ப வாசிக்கும் போது அந்த சிவனே வந்து அந்த தாண்டவம். அதனால தான் பத்ரிஜி வந்து நமக்கு எப்போவுமே வந்து மியூசிக் கற்றுக்கணும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டிப்பாக கற்றுக்கணும். இந்த மியூசிக் ஃபெஸ்ட்ன்றது எப்பவுமே நான் பார்ப்பேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனாங்கன்னா திருப்பி கீழே பாதி பேர் தான் வருவாங்க. இப்போ பார்த்தா ஃபுல் அட்டெண்டன்ஸ். எனக்கே சேர் இல்லை, நான் கீழே தான் உட்காந்துட்டேன். கீழே உட்கார்ந்தாலும் அந்த Meditation வந்து குஷனில் உட்கார்ந்த மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு டீப் Meditation. நாராயணத்தை நம்ம நம்ம வாசிச்சார் பாருங்க, நாராயணனே வந்துட்டாருன்ற மாதிரி அந்த ஃபீலிங், அப்படி ஒரு எனர்ஜி வைப்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து மியூசிக் ஃபெஸ்ட் எங்கே நடந்தாலும் போயிடுங்க, கண்ணு மூடிட்டு போயிடுங்க, அந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நிஜமாக வந்து ஷாலினி அண்ட் சந்து மேம் ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம கிளாப் பண்ணி தான் ஆகணும். இந்த மியூசிக் ஃபெஸ்ட் வந்து அற்புதமாக கொண்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம கணேஷ் சார் மெயினாக வந்து அவர் தான் பிரசிடென்ட் இதுக்கு. அவருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு மாஸ்டர் அந்த அளவுக்கு இருக்காங்க. Music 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 music. இப்போ பிரமிட் மாஸ்டர் என்னடானா நான் மியூசிக் கற்றுக்கிறேன், நான் வோக்கல் கற்றுக்கிறேன், எல்லாருமே இதே தான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பத்ரிஜி வந்து மியூசிக் கற்றுக்கணும்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் போய் உட்கார்ந்துட்டார். நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லாட்டி வேற வழி இல்லைன்ற மாதிரி. ரொம்ப வருஷமா இன்னொரு சீக்ரெட் நான் சொல்லணும். மியூசிக் ஃபெஸ்ட் வந்து நான் பிரமிட் வேலியில ஒரு டைம் போனேன். அங்கே போனால் எப்படி இருக்குன்னா நடக்கிற இடமெல்லாம் கூட எனர்ஜி வைப்ஸ். நேற்று நான் பிரமிட்ல வந்தேன், வந்த உடனே இருந்து இங்கே சிவனே தாண்டவம் ஆடுறாரு. கண்ணு திறந்துட்டே இருக்க, சும்மா என்டர் ஆகுற அந்த அளவுக்கு எனர்ஜி வைப்ஸ் வந்து இங்கே இருக்குது. அந்த எனர்ஜி வைப்ஸ் வேணுமானா மியூசிக்கல் ஃபெஸ்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும். இப்போதான் வந்து நமக்கு பிரதீப் ஜி வந்து வராரு. மியூசிக் ஃபெஸ்ட் நம்ம வந்து எவ்ரி இயர் வந்து நம்ம பண்ணாயின்னா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது அவரோட எண்ணம் கூட இதுதான் சேம். பௌர்ணமிக்கு ஆனால் நான் மியூசிக் ப்ரொஃபஷனல்ஸ் தான் வாசிக்கணும்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வந்து நமக்கு மியூசிக்கல் ஃபெஸ்ட் வந்து ரொம்ப அற்புதமாக நடக்கிறது. Thank you Pradeep Ji. அவர் தியான மகா யக்னத்தில் கூட சொன்னார், நமக்கு வந்து இனிமேல் வந்து மியூசிக்கல் ஃபெஸ்ட் வந்து வேணும், மியூசிக்ஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு அவரோட பலமான ஒரு தாட் கூட இங்கே வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிருக்கு. அதுதான் மாஸ்டர்ஸோட வாக்கு, மாஸ்டர்ஸோட பவர் சொல்கிறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மியூசிக் ஃபெஸ்ட்டில் எனக்கு வந்து ஷாலினி மேடம் வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வீணை நே கற்றுக்குறீங்களே, உங்கள் மாஸ்டர் கிட்ட நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு. அதனால அந்த மாஸ்டர்ஸ் வந்து வாசிக்கும் போது நித்யஸ்ரீ மேம்க்கு நான் ரொம்ப ஹார்ட்ஃபுல் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். Thank you so much. எல்லாருமே கற்றுக்கோங்க, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கையில் இருக்கணும். நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு அகத்தியர் பிரமிடில் எங்கே பார்த்தாலும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தெரியணும். அந்த மாதிரி நம்ம ஆக்க போகிறோம். அதுக்காக ஒரு ரூம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். நாங்கள் மியூசிக்கல் வீணை வந்து நாங்கள் வந்து வச்சுக்கிறோம். அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து வீணைனாலே வந்து லேடிஸ் கையில் இருந்தாலே வந்து ஒரு சரஸ்வதி தேவி எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு அழகு அவங்க வாசிச்சாலே சரஸ்வதி தேவி மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. Thank you so much. My heartful thanks to Patriji and Patri ma'am. அவர் சொல்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து மியூசிக்கில் முன்னேறணும் என்ற ஒரு எண்ணமும் ஒரு பலமான எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால எல்லாருக்குமே இருக்குது, எனக்கு மட்டும் இல்லை, ப பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது. இந்த வாய்ப்புக்கு இந்த மியூசிக்கல் ஃபெஸ்ட் பிஎம்எம்ஏக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். Thank you so much to all.